சகோதரர்களே, நமது மகாதுரையின் உத்தரவின்படி இந்த சேசனவை அந்த கல்தூணோடு இறுக கட்டி பாதம் துவக்கி சிரசு பரியந்த மறை நன்றாய் அடித்து ஆக்கினை செய்வோம் வாருங்கள்.
நாம் அனைவரும் சேர்ந்தடித்தால் களைத்து போய்விடுவோம். ஆகையால் ஒவ்வொரு ஜோடியாக அடிப்போம், வாருங்கள்.
அப்படியே செய்வோம் வாருங்கள்.
ம், முதல் ஜோடி அடியுங்கள். ஒன்று, மூன்று,
இவர் யார்?
ம், நான்கு, அடியுங்கள்.
இவர் யார்?
ம்,
இவர் யார்?
ம், அடுத்த ஜோடி.
இவர் யார்? இவர் யார்? இவர் யார்?
ம்,
இவர் யார்?
ம்,
இவர் யார்?
ம், நன்றாய் அடித்தாய்.
படுகளம் தனிலே தன்னுடல் தந்து காயப்படும் இந்த மனிதன் யார்?
ம், ம், வாருங்கள்.
மண்ணுயிர் மீட்க தன்னுயிர் தரவே காயப்படும் இந்த மனிதன் யார்?
ம்,
படுகளம் தனிலே தன்னுடல் தந்து காயப்படும் இந்த மனிதன் யார்?
ம், அடுத்த ஜோடி.
மண்ணுயிர் மீட்க தன்னுயிர் தரவே காயப்படும் இந்த மனிதன் யார்? இவர் யார்?
ம், நன்றாய் அடிக்கு.
இவர் யார்?
ம், அடியுங்கள்.
இவர் யார்?
இருபத்தி ஐந்து.
இவர் யார்?
ம்,
இவர் யார் என்றால் நம் சகோதரர்.
ம்,
இவர் எவர் என்றால் நம் ஆண்டவர்.
ஏய், எந்திரி.
இது எதற்கென்றால் ஆ நம் மீட்புக்காய், அது ஏனென்றால் பதிலன்பு ஒன்றே.
ம், இருபது. ம் அடியுங்கள். பைத்தியக்காரன், அடியுங்கள்.
இவர் யார்?
ஏய், அடுத்த ஜோடி வாருங்கள்.
இவர் யார்? இவர் யார்? இவர் யார்?
பைத்தியக்காரன்.
பெண்களுக்குள்ளே பேறு பெற்றவளின் புண்ணிய வயிற்றில் அவதரித்தார்.
ம் நன்றாய் அடியுங்கள். ம்
பூமியின் பாவ பரிகாரம் இவரென மனவலியுடன் தாய் கையளித்தார்.
நன்றாய் அடித்து ஆக்கினை செய்வோம். ம்
பெண்களுக்குள்ளே பேறு பெற்றவளின் புண்ணிய வயிற்றில் அவதரித்தார்.
ஏய், எந்திரி.
பூமியின் பாவ பரிகாரம் இவரென மனவலியுடன் தாய் கையளித்தார்.
ஏய், ம் நில்லு. ம் அடியுங்கள்.
இவர் யார்? இவர் யார்? இவர் யார்?
ம்
இவர் யார்? இவர் யார் என்றார் நம் ஆசிரியர்.
பைத்தியக்காரன்.
இவர் எவர் என்றார் நம் அன்பு நண்பர்.
ம் வாருங்கள்.
இது எதற்கென்றால் ஆனம் மீட்புக்காய், அது ஏனென்றால் பதிலன்பு ஒன்றே, பதிலன்பு ஒன்றே, பதிலன்பு ஒன்றே.
ம் ஏய், நிறுத்துங்க. ஏய், எழுந்திரு. பைத்தியக்காரன். ம் போதும். கடைசி அடி நானே அடிக்கிறேன். ம் எழுந்திரு. ஏய், எழுந்திரு. ம் நண்பா, அமர வைத்து பரிகாசம் செய்வோம்.
இவர் தன்னை யூதருக்கு ராஜாவென்று சொன்னதினால் ராஜா கலனியும் பட்டுச்சால்வைக்கு பதிலாக இதோ இதோ இந்த பீட்டர் சால்வை இவர் மேல் போடுகிறார்.
இவன் தன்னை யூதருக்கு ராஜாவென்று சொன்னதினால் ராஜாக்கள் தலையில் வைக்கும் தங்க முடிக்கு பதிலாக இதோ இந்த காரக்கொப்பை முடியாக பின்னி இவன் தலையில் வைக்கிறேன்.
ஓ நசரேனுவே, நீ யூதருடைய ராஜா என்று சொன்னதினால் ராஜ ராஜாக்கள் கையில் பிடிக்கும் தங்க செங்கோலுக்கு பதிலாக இதோ இதோ இந்த மூங்கிக் கோலை பிடித்துக் கொள்.
சகோதரர்களே, நாம் ராஜ ராஜாக்களுக்கும் பிரபுகளுக்கும் மரியாதை செய்வோம் அல்லவா? அதுபோல் நாமும் இவருக்கு மரியாதை செய்வோம். முதலில் நானே மரியாதை செய்கிறேன். யூத ராஜாவே.
ஓ நசரேனுவே, நீர் மெசியா தானே? இப்பொழுது உன் கன்னத்தில் யார் அடித்தார் சொல் பார்க்கலாம்.
அட சண்டாளே! கல்மணம் கொண்ட ககலர்களே, இவரை இம்மாத்திரம் வாதை செய்ய உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? லாத்துதுரை இவரை நாற்பது அடிகள் மட்டும் தானே அடிக்கச் சொன்னார். இவரை இப்படியும் வாதைப்படுத்தலாமா? போதும், போதும், விட்டுவிடுங்கள்.
வஞ்சக வஞ்சக நெஞ்சுடைய மூர்க்கர்களே, வாய் திறவாத செம்மறி போல நீங்கள் செய்யும் இந்த கொடுமைகளை அனுபவித்து நிற்கும் இந்த சாந்த சொரூபனை கண்டுமா உங்கள் கல்மனம் கரையவில்லை? வாதைப்படுத்தினது போதும். இனி இந்த மனிதரை ஒரு துன்பமும் செய்யாது பிலாத்துதுரையிடம் கூட்டிக் கொண்டு போங்கள். எச்சரிக்கை!
மகாதுரையே, சகோதரர்களே, இந்த நசரணுவை நமது மனவைராக்கியம் தணியும்படி நன்றாய் அடித்து ஆக்கினை செய்தோம். மீண்டும் இவரை பிலாத்து துரையிடத்தில் கொண்டு செல்வோம் வாருங்கள்.
அப்படியே செய்வோம் வாருங்கள்.
மகாதுரே சலாம். மகாதுரையே, தங்களின் உத்தரவின்படி இந்த நசரணுவை நாற்பது அடிகள், இல்லை இல்லை நாற்பதுக்கும் ஒன்று குறைவாக முப்பத்தி ஒன்பது அடிகள் அடித்து தங்களிடம் கொண்டு வந்துள்ளோம் மகாதுரையே.
இதோ மனிதன், இதோ மனிதன், இந்த மனிதனை பாருங்கள்.
சரி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க. இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய பாடுகளை நாம் முழுமையாக தியானித்து வருகின்றோம். இயேசுவினுடைய பாடுகளை நாம் தியானித்து வருவதன் விளைவாக அவருடைய அன்பை நம்முடைய வாழ்வில் இது எடுத்து இயம்புகிறது. இயேசு கிறிஸ்து, இயேசுவினுடைய இந்த பாடுகள் ஒரு வரலாற்று சின்னமாக திகழ்கிறது.
யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனம் ஒன்றில் அழகாய் நாம் வாசிக்க கேட்கிறோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. ஆகவே அந்த வாக்கு இயேசு கிறிஸ்து என்னும் மனித உருவில் எடுத்து அவர் இந்த உலகத்தில் வந்தார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் இரண்டு இறைவசனங்கள் ஆறிலிருந்து எட்டு முடிய உள்ள இறை வார்த்தைகளை நாம் வாசித்தோம் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து கடவுளாக இருந்தார். அந்த கடவுளுக்குரிய நிலையை அவர் பற்றி கொள்ளாமல் மனித ரூபம் எடுத்து, அதுவும் தன்னை முழுமையாக தந்தையினுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்க திருவுளமானார். ஏன் இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அவர் கையாள வேண்டும் என்று சொன்னால், அவர் நம்மை முழுமையாக அன்பு செய்கிறார். பிரியமானவர்களே, இந்த அன்பின் நிமித்தம்தான் இன்று நம்முடைய சகோதரர்கள் நடித்து காண்பித்த பாடுகள், இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகள் ஏதோ அவருக்கு ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியது அல்ல. இஸ்ரேல் மக்கள் மீட்பு திட்டத்திலிருந்து இஸ்ரேல் மக்கள் முழுமையாக பாவ அடிமை தடத்திலிருந்து அவர்கள் வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்துவே தன்னை முழுமையாக கையளித்தார். இன்று நாமும் நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்ட பாவத்தில் நாம் இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோ இரவு முழுவதும் இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகளை நாம் தியானித்து வருகின்றோமே, ஏதோ முன்னூற்றி முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த பாஸ்கா பெருவிழாவானது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பாஸ்கா பெருவிழாவில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது இயேசுவினுடைய விழுமியங்களை நமதாக்கிக் கொள்ள வேண்டும். அவர் ஏன் தன்னை முழுமையாக சிலுவையில் கையளித்தார்? அவர் ஏன் தன்னை முழுமையாக தந்தையினுடைய திட்டத்திற்கு கையளித்தார் என்று நாம் தியானிக்கும் பொழுது, அவர் உங்களையும் என்னையும் முழுமையாக அன்பு செய்கிறதின் அடையாளம்தான் இந்த பாடுகள். ஆகவே நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வில், அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, நம்மை முழுமையாக மாற்றுவோம். இதோ இந்த பாஸ்கா பெருவிழாவானது, இந்த பாஸ்கா திருவிழாவானது அர்த்தமுள்ள திருவிழாவாக மாற வேண்டும் என்று சொன்னால் நம்மை முழுமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பொழுது இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்விலும் இதோ மேட்டுப்பட்டி பங்கில் இருக்கின்ற அத்துணை குடும்பங்களிலும் இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை பிரியமானவர்களே. ஆகவே இதோ இந்த பாஸ்கா பாடுகளின் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோமே, அதோடு நம்முடைய பாடுகளையும் நாம் தியானிப்போம். இறைவன் நம்மோடு தான் இருக்கிறார். எப்படி கெத்செமனே தோட்டத்தில் தந்தையே இந்த துன்ப கிண்ணத்தை என்னிடத்திலிருந்து அகற்றும் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். ஆனால் இது என்னுடைய விருப்பம் அல்ல, உமக்கு விருப்பமானால் இந்த துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றும். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்வில் துக்கம், சோதனைகள், வேதனைகள், உடல் உபாதைகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது, நாம் இயேசுவை உற்று நோக்கும் பொழுது அவர் நம்மை ஆசிர்வதிக்கக்கூடியவராக இருப்பார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஆகவே இதோ இந்த இயேசு கிறிஸ்துனுடைய இந்த பாடுகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் முழுமையாக நம்மையும் கையளிப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும். ஆமென்.